இந்த மாதிரி எரிச்சல் வர்ற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கறத முத தவிர்த்துரு. அவன் பத்திரிக்கை போட்டிருக்கானா பத்திரிக்கைக்காரனை கேட்கறத விட்டுட்டு என்கிட்ட எது கேட்கிற? என்னமோ எங்க கட்சி போட்ட மாதிரி பேசுன.
மக்கள் சொல்ற குற்றச்சாட்டை உங்க கையில கேக்குறேன்.
அயோக்கியத்தனம். மக்கள் சொல்வான்டா, எல்லாத்தையும் மக்கள் சொன்னாங்க மக்கள் சொன்னாங்க, நீ தான் மடத்தனமா கேட்கிற.
நான் மதத்தை
மக்கள் எந்த மக்களை போய் பார்த்தா விடிஞ்சா இங்கதான் உட்காந்துருக்க, அரைஞ்சா இங்கதான் உட்காந்துருக்க, யாரு உங்ககிட்ட எந்த மக்கள் வந்து சொன்னாங்க சொல்லுங்க.
ஐயா, ஆம்பளையா பொம்பளை பொம்பளைன்னு ஏமாத்தி வந்துருங்களே, அதுவே பெரிய விஷயம் தானே. தமிழர்களை திராவிட திராவிடன்னு ஏமாத்தி வந்தீங்களே, இதை விட ஒரு இன அழிப்பு தேவையா ஐயா? பண்ணணுமா ஐயா?
ஏங்க நீங்க ஒரு திராவிடனா இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசுறது சரியில்லை.
நீங்க நாங்க திராவிடர் தான்.
அப்புறம் நீங்க திராவிடன், திராவிட மண்ணுது.
மண்ணை தர கட்டாந்தரையாகுது மண்ணுன்றீங்க.
ஆமா, seeman எதுக்கு இங்க வந்தாரு? சூப்பர் ஸ்டார்னு சொல்லு, இனிமே சீமான்னு சொல்லாத, அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லு.
சரி, அரசியலின் சூப்பர் ஸ்டார் seeman.
அப்ப நீங்கெல்லாம் பவர் ஸ்டாரா?
நாங்க பவர். அவர் இதுவரை புடுங்கி நட்டதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் புதுசா வந்து நட போறாரு, புடுங்க போறாரு. போங்கடா, நீங்களும் பொழப்பத்து போய் அண்ணாமலை நொண்ணாமலை, அவருக்கு தான் அண்ணாமலைன்னா நீங்களுமா அண்ணாமலையை பாக்குறீங்க?
இல்ல நீங்க
இல்ல, உங்களுக்கு எதிரான விஷயத்தை வந்து யார் உண்மை வந்து வெளிக்கொண்டு வந்தாலும் அவரை பாராட்ட வேண்டியது தானே.
அண்ணாமலைக்கு இவருக்கும் ஏதோ ஒரு டையப் இருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால இவர் அவருக்கு சொம்படிப்பாரு. நீங்க என்னத்துக்கு இந்த ஊடகங்கள்லாம் எதுக்கு சொம்படிக்கிறீங்க?
இல்ல என் கொல்லி வச்ச நீங்களே வந்து குத்து விளக்கு ஏத்துறீங்களா, அதான பிரச்சனைன்ற.
பேச்சுவாக்குல இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுதான் எனக்கு எரிச்சலை உண்டு பண்ணுது
விடுதலை போராட்டம் நிறைவு பெற வேண்டும், அது ஒரு முடிவுக்கு வர வேண்டும், அதன் தலைவர் கொல்லப்பட வேண்டும் என்று இந்தியாவில் மூன்று பேர் நினைத்தார்கள். அதில் ஒருவர் கருணாநிதி.
அப்படின்னு பேசுனது இந்த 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 காலில் விழுந்து எந்திரிச்சு அந்த வைகோ பேசினாருன்னு சொல்லுவீங்க, அதானே சொல்ல வருவீங்க. வேற யார் சொன்னா?
திமுக எம்பிங்க அவரு.
திமுக எம்பியா இருக்கட்டும் கத்திரிக்காவா இருக்கட்டுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு ஆயுத பேரவைத் தலைவரும் திமுக மூத்த முன்னோடி மாணவ திரு காமாட்சி அவர்களும், புரட்சி தமிழக கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும். வணக்கம் சார்.
வணக்கம்.
காமாட்சியா சம் சாரி காமாட்சியா, சில நாட்களுக்கு முன்னாடி உங்க இளவலோட பிறந்த நாள் நடந்தது இல்ல? உங்க சின்ன துணை முதல்வரோட சின்னையா,
சின்னையா
துணை முதல்வர்னு சொல்லு, இல்ல பேரை சொல்லு.
சரி துணை முதல்வர் பேரை சொல்லுவானாவா, அவரோட பிறந்த நாளை வந்து ஒரு புக்ல காவியமா போட்டீங்க. அந்த புக்கை எப்படி சேல் பண்றதுன்னு தெரியாம அதுக்கு முகப்பு பக்கத்துல வந்து சீமானுக்கு காவி ட்ரெஸ் போட்டு விட்டு இவர் ஒரு சங்கின் முத்திர குத்துற மாதிரி தான் அதை சேல் பண்ணிருக்கீங்க. இப்படிலாம் அந்த புத்தகத்தை சேல் பண்ணி மக்களை படிக்க வைக்கணுமா?
நான் அந்த புக்கை பார்க்கலையே, காட்டு.
நீங்க பாக்கலையா? நான் காட்டவா? காட்டா காட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
இப்ப என்ன பதில் சொல்லணும்? என்ன பதில் சொல்லணும்? அது நீயே சொல்லு, இந்த மாதிரி சொல்லுங்கன்னு.
வரேன்.
எல்லாம் சொல்லி கொடுத்தா சொல்லி, இதெல்லாம் இடி ரைடா இது, இந்த மாதிரி சொல்லு அந்த மாதிரி சொல்லுன்னு.
இல்ல அப்படித்தானே இப்ப பேசிட்டு இருக்காரு அவரு. அவரு அப்படித்தான் பேசுறாரு.
யாரு இது? என்ன ஐயா?
எப்பா இது எந்த பத்திரிகையில வந்திருக்கு?
ம் ஜூவில வந்திருக்கு.
அதுக்கு அதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அது உள்ள பிரட்டி பாத்தீங்களா, அதுல ஃபுல்லா உங்க துணை முதல்வர் செய்த சாதனைகள் தான் இருக்கு.
இங்க பாரு, இந்த புத்தகம் யார் வெளியிட்டு இருக்கா?
ம்
வெளியீடு யாரு? விகடன் வெளியீடு.
அதுக்கு அந்த
நாங்க புத்தகம் விற்கலைங்கிறதுக்காக இப்ப நீ என்ன பேசுன என்கிட்ட?
என்ன பேசுறேன்னா, நீங்க தான் வந்து காசு கொடுத்து இந்த மாதிரி முகத்தை வந்து பண்ணிருக்கீங்கன்னு சொல்றேன்.
பாரு, இந்த மாதிரி எரிச்சல் வர்ற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கறத முத தவிர்த்துரு.
வேற எப்படி கேக்குறது?
எங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லையா ஒரு
ஏன்னா எவன் பொண்டாட்டி எவனோட போனா எங்களுக்கு என்னடா?
உள்ள இருக்கிறது உங்க பொண்டாட்டியா? உங்க துணை முதல்வர் தான் இருக்காரு,
எங்க துணை முதல்வர் படத்தை போட்டுக்கிட்டா அதுக்காக நாங்க பொறுப்பாக முடியுமா?
மேல வேற ஒருத்தர் இருக்காரு, உள்ள வேற ஒருத்தர் இருக்காரு.
நான் சொல்றதை நீ கேளு. எங்க படத்தை யூஸ் பண்ணி அந்த ஆளு வியாபாரத்துக்கு அந்த பத்திரிகைக்காரன் அந்த படத்தை யூஸ் பண்றான்.
சம்பந்தமே இல்லாம ஒரு பத்து பத்து பக்கத்துக்கு உங்க துணை முதல்வரோட சாதனைகளை போட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? என்ன சாதனை பண்ணிட்டாரு மூன்றரை ஆண்டுகள்ல?
இங்க பாரு, நான் சாதனை பண்ணணும் பண்ணலைன்னு உன்கிட்ட நான் வந்து சொன்னேன்னா, அவன் பத்திரிக்கை போட்டிருக்கானா பத்திரிக்கைக்காரனை கேட்கறத விட்டுவிட்டு என்கிட்ட எது கேட்கிற? நான் என்னமா எங்க கட்சி எதுவும் வெளியிட்டு இருக்கான் அந்த புத்தகம்? எங்க கட்சியின் சார்பா ஏதாவது புத்தகம் போட்டிருக்கோமா? என்னமா எங்க கட்சி போட்ட மாதிரி பேசுன அயோக்கியத்தனம்.
மக்கள் சொல்ற குற்றச்சாட்டை உங்க கையில கேக்குறேன்,
மக்கள் சொல்வான்டா, எல்லாத்தையும் மக்கள் சொன்னாங்க மக்கள் சொன்னாங்க, நீ தான் மடத்தனமா கேட்கிற. மக்கள் எந்த மக்களை போய் பார்த்தா விடிஞ்சா இங்கதான் உட்காந்துருக்க, அரைஞ்சா இங்கதான் உட்காந்துருக்க, யாரு உங்ககிட்ட எந்த மக்கள் வந்து சொன்னாங்க?
நான் மதத்தனமா கேக்குறேன் சார். இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏங்க ஐயா கொதிக்க விடுறீங்க?
இல்லைங்க, ஜூவில வந்த படத்தை வச்சுக்கிட்டு ஏதோ எங்க தலைமையில இருந்து எங்க கட்சியில இருந்து போட்ட மாதிரி பேசுறாங்க.
சார்? நீங்க ஏதோ பத்திரிகைகள்ல காசு கொடுக்காத மாதிரியே பேசுறீங்களே.
அதாவது ஐயா ஐயா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன ஞாபகம்?
எனக்குலாம் ஞாபகம் இருக்கு. நாங்கள் சின்ன அதான் ஸ்கூல் படிக்கிறப்ப பத்தாவது பன்னெண்டாவதெல்லாம் படி படித்தோம்ல, அப்போ பெருசு பெருசாக போஸ்ட் விட்டுருப்பாங்க, பயங்கரமாக இருக்கும்.
முரசொலி போன கதையா இல்ல வேற எதுனாவா?
இந்த பையன்கள்லாம் டேய் போகிறான், டேய் பயங்கரமாக ஓடுதுடா, அப்புறம் இப்படான்னு தேட்டருக்கு போவானுவான். ஒன்றுமே இருக்காதுங்க,
போஸ்டர்ல மட்டும் பெருசு பெருசா இருக்கும்.
போஸ்ட் மட்டும் பெருசு பெருசாக இருக்கும். அப்போ இந்த மக்களை எதையாவது ஒன்று காட்டி ஈர்க்கணும்ல.
அதுக்கு seeman தேவைப்படுறாரு.
அதுக்கு இன்னைக்கு வந்து இப்போ இன்னைக்கு சோசியல் மீடியாக்களில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறவங்க சீமானின் தம்பிகள், பின்ன அரசியல் பேசுகிறவங்க. அப்போ சீமானுக்கு ஒரு காவி ட்ரெஸ்ஸை போட்டு ரஜினியும் போட்டு போட்டோம்னா என்னடா அது அண்ணனை காவி போட்டு வச்சுக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்குவானும்ல. வாங்கினா அது உள்ள அந்த ஆர்டிகல் இருந்தால் இது என்னடா அதை போட்டு வச்சுக்கிறேன்னு படிப்பாங்களா? அது ஒரு டாக்டிஸ் தாங்க அது.
ம்
நீங்கள் வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த சென்னை ஹைகோர்ட்டில் வந்துங்க முன்னாடிலாம் அந்த லேகியம் வைப்பானோ, ஒரு கிறுக்கிறு ஒரு இரும்பு மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க, அப்படி இப்படி சுற்றுவான், கர கர கரன்னு சத்தம் பயங்கரமாக வரும். என்னடா சத்தம் வருதுன்னு எல்லாரும் அப்படியே திரும்பி பார்ப்பான். அப்புறம் கிட்ட வந்தோடனே அந்த இது கீழே வச்சுட்டு இது ப இதுன்னா அது, இதுன்னா அது, இது அதுன்னு சொல்லிட்டு ஒரு லேகியத்தை வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் டாக்டிஸுக்காக போட்டு அதை வாங்குறவங்க வந்த உடனே இது படிப்பாங்களே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து இந்த பத்து ரூபாய்க்கு இந்த வண்டியில் வேர்க்கடலை வாங்குறோம், ஒரு சின்ன பொட்டலம் தரான், அந்த வேர்க்கடலை சாப்பிட்டு அந்த புக்கை இப்படி படிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு டாக்டிஸ் இவங்களுக்கு.
ம் என்ன உங்களை யாரும் கண்டுகொள்றது இல்லை, அதனால சீமானை வச்சு பொழப்பு நடத்துறீங்களா?
தம்பி மீண்டும் சொல்றேன், இது எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஐயா பத்திரிகைகளுக்கு
விகடன் போட்டா விகடனை பத்தி பேசணுமே தவிர எங்க கட்சியை பத்தியும் எங்களுடைய துணை முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதை இல்லை.
சரி,
சரி ஐயா, நாளைக்கே விகடன்ல வந்து உங்க கட்சி நிர்வாகி பத்தி ஆபாசமா ஒரு விஷயம் வந்திருக்குன்னு ஏன் அதை நான் உங்க இதுல கேட்கக்கூடாது, என்ன ஐயா இப்படி பண்ணிருக்காங்க கேட்கக்கூடாது?
பண்ணாக்க நாங்களே அது மேல வழக்கு தொடுப்போம், வழக்கு தொடுப்போம்.
ஆஹ் நீங்க தொடுப்பீங்களா? அப்ப உங்க வந்து உங்களோட இன்புட் இருக்குல்ல அதுல, உங்களோட இன்புட்ஸ் இருக்குல்ல அதுல?
எது எங்களுடைய இன்புட்ஸ் அசிங்கமா போடல, போட்டிருந்தா இப்ப வழக்கு தொடுப்போம்.
ம்
எங்களை பத்தி அவங்க என்ன எழுதியிருக்க, ரைட் அப் என்ன இருக்கா? வெறும் படம் தான் போட்டிருக்கான்.
ம் அப்ப பாக்கல நீங்க ஆரம்பத்துல, அப்படிதான் சும்மா உருட்டுவோம், அதுக்கப்புறம் மாட்டிப்போன்றீங்களா?
எங்களை பத்தி ரைட் அப்பே இல்ல. அப்படித்தான் சொல்லுவோம்.
அதான் ஏன் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க. உங்க பொழப்ப நடத்தணும்னா உங்களுக்கு சீமான் தேவைப்படுறாரா?
இங்க பாரு, சீமான் எது இங்க வந்தாரு? சூப்பர் ஸ்டார்னு சொல்லு, இனிமே சீமான்னு சொல்லாத, அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லு.
சரி, அரசியலின் சூப்பர் ஸ்டார் சீமான்.
அப்போ நீங்களாம் பவர் ஸ்டாரா?
நாங்க பவர் ஸ்டார், அது நாசமா போட்டாரு அவர், பாவம். அவர் எங்க போறாரு? பவர் ஸ்டாரு.
இல்லை, நீங்க உங்க ஆளுங்கெல்லாம் இது அரசியலில் பவர் ஸ்டாரா எப்படி?
நாங்க பவரும் இல்ல ஸ்டாரும் இல்லைங்க, எல்லாமே அவர் தாங்க வச்சிருக்காரு, மாப்பிள்ளை சார் தான் வச்சிருக்காரு.
உம் இல்ல நீங்க வந்து இந்த மாதிரி ரஜினி மற்றும் சீமான் அவர்களின் சந்திப்புக்கு பிறகு அவர் வந்து சங்கி சங்கி சங்கின்னு முத்திரை குத்துனீங்க.
யார் சொன்னா?
யார் சொல்லணும்? உங்க ஐடி விங்ஸ் பண்ணதுதான், நீங்க சொல்லல, உங்க ஐடி விங்ஸ்ல நான்
நான் சொன்னனா?
நீங்க உங்க ஐடி விங்கோட நீங்க டைரக்டரா?
பார்த்தேன்.
நீங்க
சரி, அந்த கேள்வி முடிச்சிடுறேன். உங்க ஐடி விங் வந்து இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்புனாங்க. அதுக்கு சீமான் என்ன கேக்குறாருன்னா, அப்ப அவரை வச்சு படம் தயாரிக்கிறீங்களா, அப்ப நீங்க யாரு? முக்கிய நிகழ்வுல அவரை கூப்பிடுறீங்களா, அப்ப நீங்க யாருன்றாரு.
சரி, அவங்களும் சங்கீதம்,
நீங்க சங்கி தான்
நான் இல்ல. அவங்க
மாட்டினாரு.
கூப்பிடுறாங்க கேட்டேன் நான்.
அதாவது உங்க திமுக தலைமையில சங்கீதா
கூப்பிட்டவங்க யார கூப்பிட்டு சொன்னாங்களோ சொன்னவங்க தான்.
ஐயா தயாநிதி மாறன் அந்த சினிமா கம்பெனி கூப்பிடுது, இவர் உதயநிதியோட சினிமா கம்பெனி கூப்பிடுது.
இப்பதான் ரேசன் ரஜினி தான் ரிலீஸ் பண்ணாங்க படத்தை, ரஜினி படத்தை.
தம்பி நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இது வந்து எங்க கட்சியில அதிகாரப்பூர்வமா அவரை நாங்க யாரும் சங்கின்னு சீமான சொல்லல, புரிஞ்சுக்கோ.
அது பிசினஸ். ஆஹ்
சீமானை பத்தி நாங்க பேசுறது, தம்பி தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, திரு சீமான் அவர்களை பற்றி நாங்கள் பேசுவதையே இருக்கக்கூடாதுங்கிறதான் எங்க தலைமையினுடைய அறிவுரை.
தெரு தெரு ஐடி விங்க திறந்து வச்சு. ம் ஏன் ஐயா அவ்வளவு பயமா?
சீமானே இருக்க கூடாதா?
சீமானுடைய எங்க இதை என்ன இடையில எப்படி ஊசிய குத்துறாரு பாத்தியா? இதுதான் இந்த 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 என இந்த குளத்தினுடைய கொலை கொழுந்து, குளத்தினுடைய கொழுந்து, கொலை
ஏன்னா ஏன்னா குளம்னா என்ன விஷயம்? என்ன விஷயம்?
என்ன
என்ன குளம்?
கொழுந்து, அதான் கொலை கொழுந்து.
என்ன கொலை பண்ணுதுன்னா பறையர்களா தமிழர்களா?
இல்ல பேசும்போதே பேசும்போதே என்னவா உள்ள நுழைக்கிறீங்க?
இல்லையா ஏன்னா குளம்னு ஏதோ சொன்னீங்களே, என்ன என்ன
அவரே இருக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தத்துல பேசுறீங்க? அப்ப நாங்க வந்து கொலைகாரனா?
இல்ல, இருக்கக்கூடாது, இது
அரசியல் இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கும் அரசியல் இருக்கக்கூடாது நீங்க சொல்லலையே, அவரே இருக்கக்கூடாதான்னு தான் நீங்க சொன்னீங்க.
அரசியல் இருக்கக்கூடாதுன்னா அவரை அரசியல நோவேர் பண்றது.
சொன்ன வார்த்தை அவர் இருக்கக்கூடாதான்னு சொன்னீங்க.
நீங்க நீங்க அது விரும்பினா கூட விரும்புவீங்க. ஒரு கால் உங்கள் விருப்பம் அதுவாகவும் இருக்குதோ என்னவோ தெரியல, நான் அந்த அர்த்தத்தை சொல்லல
பாத்தீங்களா? இப்படி இப்படி தான், அதாவது எப்படா எந்த வழியிலையாவது மாட்டி விட்டு அதை வந்து வேடிக்கை பார்க்கணுங்கிறது. நீங்க என்னத்தை மாட்டி விட்டாலும் என்னை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஐயா. உங்களை நன்ற புள்ள பூச்சியே இப்ப சீமான் தான் ஐயா.
இங்க பாருங்க, எங்க கட்சியில அவரை பத்தி என்ன எனக்கே அறிவுறுத்தப்பட்டிருக்கு, போதுமா?
உங்களை நின்றுக்கிட்டே இருக்கிற ஒரே மனிதன் இப்ப நாளைக்கு
என்ன என்ன அறிவுறுத்துறீங்க?
அவரை பத்தி நீங்க பேசுவதை தவிர்த்திருங்கன்னு தான் சொல்லியிருக்கேன்.
நாளைக்கு இன்னும் ரெண்டு ஐயா
ஏன் பேசி பேசி அடி வாங்குறன்றதுனாலயா?
இல்ல சும்மா
இன்னும் ரெண்டு மூணு நாள்ல இன்னொருத்தர் வர்றாரு, ஒரு பீரங்கி.
யார் சார்?
அது வந்தா என்ன வெடிக்குமோ தெரியல.
யார சொல்றீங்க?
அண்ணாமலை ஒன்னும் சூடு தாங்காது.
அது அப்ப இன்னும் கை ஆரம்பிச்சிருவாங்க திமுக.
அவர் இதுவரை புடுங்கி நட்டதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் புதுசா வந்து நட போறாரு, புடுங்க போறாரு. போங்கடா, நீங்களும் பொழப்பத்து போய் அண்ணாமலை நொண்ணாமலை, அவருக்கு தான் அண்ணாமலைன்னா நீங்களுமா அண்ணாமலையை பாக்குறீங்க?
இல்ல நீங்க தெரியும்.
இல்ல, உங்களுக்கு எதிரான விஷயத்தை வந்து யார் உண்மையை வந்து வெளிக்கொண்டு வந்தாலும் அவரை பாராட்ட வேண்டியது தானே.
இங்க பாரு, அண்ணாமலைக்கு இவருக்கும் ஏதோ ஒரு டைப் இருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால இவர் அவருக்கு சொம்படிப்பாரு. நீங்க என்னத்துக்கு இந்த ஊடகங்கள்லாம் எதுக்கு சொம்படிக்கிறீங்க?
இல்ல
திமுக செய்யக்கூடிய சதிகளை வந்து ஒருத்தர் காமிக்கிறான்றப்போ அவர் பார்க்க வேண்டியது.
இதை காமிச்சு இதுவரை என்ன எங்க மேல உத்தரவு வாங்கினார் நீதிமன்றத்துக்கு போய்?
எனக்கு வந்துங்க ஏங்க, திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக திராவிட சித்தாந்தத்தில் உள்ள குறைகளை சொல்பவர்கள் எங்கள் நண்பர்கள் தான். அதை நாங்கள் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
சரி சார், என்ன சார் குறை சொல்லி என்ன சார் காரியத்தை சாதிச்சீங்க சொல்லுங்க?
திராவிடம் என்ற பெயரால் இந்த தமிழர்கள் சீரழிக்கப்பட்டார்கள், அது போதாதா
என்ன எங்க மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது, எந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கப்பட்டது சொல்லுங்க.
ஐயா?
ஏதாவது இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க.
ஐயா ஆம்பளையே பொம்பளை பொம்பளைன்னு ஏமாத்தி வந்துருங்களே, அதே பெரிய விஷயம் தானே. தமிழர்களை திராவிட திராவிடன்னு ஏமாத்தி வந்தீங்களே, இதை விட ஒரு இன அழிப்பு தேவையா ஐயா? பண்ணணுமா ஐயா?
ஏங்க நீங்க ஒரு திராவிடனா இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசுறது சரியில்லை.
நீங்க நாங்க திராவிடா
அப்புறம் நீங்க திராவிடன், திராவிட மண்ணுது.
மண்ணை தர கட்டாந்தரையாகுது மண்ணுன்றீங்க.
ஆமா,
போற போக்கில் இப்படிதான் குத்தி விட்டுறத தமிழர் வந்து திராவிடர்னு சொல்லிட்டு.
ஆ
ம்,
அது எங்கன்னா அங்கே ஆந்திரா ஆந்திரா எங்கன்னா இருக்குங்க, அங்கே போய் தேடி பாருங்க.
நாங்க பாக்குறோம், நாங்க பாக்குவோம்.
சரிங்க ஐயா, அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல்ல வந்து நான் சூப்பர் ஸ்டார், சினிமால அவர் சூப்பர் ஸ்டார், நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது வந்து பல பேருக்கு இங்க பயமா இருக்கு. குறிப்பா திமுக சொல்றாங்க.
இல்ல இங்க பாரு, நான் சொல்ற கேளு.
ம்,
அவரு கட்சியில கூட அவரை கூட்டிட்டு வந்து அவைத்தலைவரா கூட வச்சுக்கிறட்டும்.
யார் கட்சியில?
அவர் திரு
சீமான சூப்பர் ஸ்டார்.
Super star.
எந்த சூப்பர் ஸ்டார் தெளிவா சொல்லுங்க.
அதான் ரெண்டு சூப்பர் ஸ்டாருக்குள்ள பிரச்சனை வருது இப்போ.
என்ன பிரச்சனை வருதா இல்ல கிளப்பி விட்டீங்களா?
இவர் அரசியல் சூப்பர் ஸ்டார் இல்ல, இவர் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார், அவர் வந்து சினிமா சூப்பர் ஸ்டார். இந்த ரெண்டு ஸ்டாரும் சேரட்டும், நல்லாவே பண்ணட்டும்.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்?
இதுல எனக்கு என்ன பிரச்சனை?
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு
எங்க கட்சிக்கு தாங்க, எங்க கட்சிக்கு என்ன பிரச்சனை?
ஏன் seeman காலைல எத்தனை மணிக்கு ஏன் seeman எத்தனை மணிக்கு நீ கக்கூஸ் போனா எவ்வளோயா போனா?
யார் சொன்னா?
இதை பார்க்கறதுக்கே தமிழ்நாட்டில் பல பேர் அலையிறாங்க ஐயா.
அதை போய் இப்ப நீங்க போய் அவனை போய் பார்த்துட்டு வாங்க. எவன் அலையிறான், எவன் எவன் பொண்டாட்டி எவனோட போறாங்கிறதெல்லாம் நீங்க பாருங்க.
ஆ எங்க வந்து seeman கட்சியிலிருந்து யாராவது ஒரு அடிப்படை உறுப்பினர், ஏப்பா seeman பண்றது கொஞ்சம் சரியில்லை, ஏ சன் டிவி அனுப்புடா அவனை, எட்ரா போயிட்டு ஏறான்.
எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு மட்டும் எப்படி வருதுன்னு தெரியலையே.
லூசு.
ம்,
இப்ப மாவீரன் தினம் கொண்டாடினார்ல, சூப்பர் ஸ்டார் கொண்டாடினார்ல, எங்க மதுராந்தகத்தில் நடந்துச்சுல்ல, திருச்சியில சூ அங்க வந்து வெற்றி குமரன் நடத்தினார்ல, எங்க கூட்டம் ஜாஸ்தி சொல்லு?
ஆ ஆ ஆமா ஆமா, மதுராந்தகத்துல.
மதுராந்தகல் கூட்டம் நீ பா பாத்தியா?
ஆமா,
போடா லூசு. திருச்சியில கட்டுக்கடங்காத கூட்டம், லட்சக்கணக்கான ஜனங்கள் குமிஞ்சிட்டான்.
இல்லையே, சோசியல் மீடியா
சரி
சன் டிவில போட்டீங்களா? சன் டிவில போட்டீங்களா?
சன் டிவிலையும் போட்டான், பாலிமர்லையும் போட்டான்.
சரிங்க. இப்போ திருச்சியில கூடிய கூட்டம் திராவிட செம்மல் இவங்களை பத்தி பேசிச்சா பிரபாகரனை பத்தி பேசுனாங்களா?
சும்மா பிரபாகரனை பத்தி தான் பேசுனாங்க.
நாம் தமிழர்கள் சீமான் சில விஷயங்களில் தமிழ் தேசிய அரசியலில் கொஞ்சம் சரியில்லை, நாங்க சரியா பண்ணுவோம் தான் அவங்க பேசுறாங்க. அப்போ அவங்க டக்குன்னு சீமானுக்கு எதிராக இவங்ககிட்ட வந்துடணும். அண்ணா அறிவாலயத்துல வந்து ஐயா போடுங்க ஐயா சொல்லணும் யாராவது வந்தாங்களா?
இன்னொரு விஷயம் தெரியுமா சார்? சில இடங்கள்ல வந்து திமுக வந்து மாவீரர் நாள் கொண்டாடி இருக்காங்க. அது முக்கிய பொறுப்புல இல்ல, ஆனா திமுக கொண்டாடி அந்த வீடியோஸ் தான் பார்க்க முடிஞ்சது.
இவங்க பண்ணுவாங்க,
அதையும் வந்து
ஏன் அவர் உங்களுக்கு தான் சொந்தமா?
எப்படி சார் காட்டியும் கொடுப்போம் கூட்டியும் கொடுப்போம் அந்த மாதிரி இது.
ஏய், அவர் என்ன உங்களுக்கு சொந்தமா?
எதையும் பண்ணுவோம், ஒப்படைக்கு வந்து அழகும் செய்வோம்.
அவர் உங்களுக்கு சொந்தமா?
யாரு
அவருக்கு பாடுபட்டவங்க நாங்கடா. உண்மையிலேயே அவர் அவருக்காக ஆட்சியை இழந்ததே எங்க திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
என்ன பாடு என்ன பாடுப அதான் என்ன பாடுபட்டீங்க ஆட்சியில் இருந்தீங்க?
இங்க பாரு, உனக்கு இங்க
பாடுபட்டு
இங்க உண்ணாவிரதம் இருந்தீங்க,
பாரு, இங்க அந்த உண்ணாவிரதம் மயிறு தான் உன் கண்ணுக்கு தெரியுது.
மழை அடித்தாலும் தூவார முடியாதுன்னீங்க,
அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுங்கிறதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது.
ஆரம்ப
என்ன பண்ணீங்க? வந்து ஆட்கள் அமைச்சீங்க.
ரெண்டு முறை எங்க ஆட்சி கவிழ்ந்துச்சு, இதனால புரிஞ்சுக்கோ.
ஆர ஆரம்பத்துல இருந்துங்க எம்ஜிஆர் வந்து அந்த குழுக்கள்ல யார் சிறப்பா செயல்படுறாங்க போராளின்னு பார்த்து உதவி பண்ணாருங்க. எம்ஜிஆர் ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை உதவி பண்ணாருன்றதுக்காகவே அந்த இயக்கத்துக்கு எதிரான நபர்கள்லாம் கூட்டியே வாங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாங்க வாங்க என் பக்கம் வாங்கன்னு கூப்பிட்டவங்க தான் இவங்க. முதலிலிருந்து அந்த ஒரு பெரும் இயக்கத்திற்கு எதிர்ப்பாக செயல்பட்டவர் தான் கருணாநிதி அவர்கள்.
இங்க பாருங்க, உண்மையை மறைச்சு பேசாதீங்க. எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைப்பு டெஸ்ஸோ எதுக்காக பண்ண, எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பு பண்ணும்.
டெசோ டெசோ எதுக்குங்க பண்ணீங்க? டெசோவில்
பத்ம பத்மநாபாவை இவர் தெரு தெருவா விரட்டி இதே சென்னை மாநகர்ல அவருக்கு இது பண்ணதுனாலதான் நாங்க அன்னைக்கு பிரபாகரன் மேல நாங்க எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டி இருந்தது.
இருங்க, பிரபாகரனுக்கு
வைகோ ஏன் உங்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு?
எது
வைகோ ஏன் எதிராக பேசினாரு
பிரபாகரனுக்கும்
யார் சொன்னா?
இந்த ஈழத்தமிழ் விஷயத்துல?
யாரு என்ன பேசினாரு?
வைகோ எதிராக பேச திமுக தாழ்த்தி பேசவே இல்லையா?
இங்க பாரு, வைகோ பேச்செல்லாம் தண்ணியில எழுதின எழுத்துக்கு சமானம், புரிஞ்சுக்கோ.
தண்ணினா எந்த தண்ணி?
அப்படிப்பட்ட ஒருத்தரை ஏன் சார் குதிரை குதிரையில வச்சிருக்கீங்க?
இல்ல தண்ணினா எந்த தண்ணி?
இந்த தனியா
ஆஹ் அந்த எந்த தண்ணின்னு நீங்க இந்த உங்க மனசுக்கு எது தோணுதோ அந்த தண்ணி நினைச்சுக்கோங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஐயா நான் அதை வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்
ஆனா உன்ன வைகோ பேர் எடுத்தாலே ஒரு கண்ணாமண்ணான்னு பேசுறாரு, ரொம்ப தரக்குறைவா தரம் தாழ்ந்து பேசுறாரு.
ஆஹ் ஆமா,
ஏன் ஐயா, எதனால?
இது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அந்த ஆள் நல்லவரா இல்லைன்னா கூட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
நல்லவரா இருக்கட்டும் கெட்டவரா இருக்கட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்றைக்கு எங்களுடைய தமிழ் எங்களுடைய தமிழறிஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பற்றி தவறாக பேசினாரோ அன்றைக்கே எனக்கு அவர் மீது கோபம் வந்தது.
இப்ப அவங்க புள்ளையா கூப்பிட்டு ஒரு சீட்டை குத்துறாரு.
இன்றைக்கு நேற்று இல்ல.
இப்ப உங்களுக்கு என்ன வந்தது?
அவர் ஆயிரம் பண்ணலாங்க, அவங்க ஆயிரம் சீட்டு கொடுக்கலாம், அவங்க
ஆ
பெருந்தன்மை கொண்டவர் திமுக.
யார் காலில் வேணாலும் விழலாம்.
ஆ
இதே வைகோ வந்து கலைஞர் காலில் விழுந்துதான் உள்ள வந்தாரு.
ஆ
எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவங்க கூட மறப்போம் மன்னிப்போம் இருக்கலாம், அவங்க மறப்போம் மன்னிப்போம் இருக்கலாங்க.
ஏன் அப்ப சேர்த்தீங்க?
எங்களால அந்த பேச்சுக்களை எங்களால இயலாதுங்க.
சரி ஐயா, இந்த விவகாரத்துக்கு வருவோம் ஐயா. ஈழத்தமிழர் விவகாரத்தை வந்து பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டது திமுக நீங்க சொன்னீங்க, பாருங்க நிறைய இழந்திருக்கோம்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
ஆனா வந்து ஈழத்தமிழர் படுகொலை காரணமும் திமுக ஒரு பக்கம் பேசப்படுது. ஆனா இந்த விதத்தில் நீங்க என்ன திடீர்னு மாவீரர் நாளுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறீங்க? அவங்க வாக்குகளை வந்து
ஏன் இவ்வளவு நாள் இல்லாம இப்ப திடீர்னு?
இங்க பாரு, இவ்வளவு நாள் இல்லை அவ்வளவு நாள் இல்லைங்கிறதெல்லாம் இல்லை. நாங்க எப்பயுமே நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல செஞ்ச பாவம் உங்களை உறுத்துதோ அதான் அந்த மாதிரிலாம் நீங்க பண்ண மாட்டீங்களே.
ஆமா,
பத பதுபாதகம் செஞ்சா கூட நீங்க பதறாம இருப்பீங்களே.
எங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. மாவீரன் தினங்கிறத அவருடைய இதை வந்து இவங்க தான் கொண்டாடணும், அவங்க தான்
அர்த்தம் தெரிஞ்சுதான் பண்றீங்களா? எதுக்கு பண்றாங்கன்னு
அதெல்லாம் இல்லைங்க,
அதுக்கு சட்ட வடிவம் இருக்கா?
அதெல்லாம் இல்ல.
அப்புறம் என்ன
இல்ல கொலை பண்ண நீங்களே வந்து வந்து கொல்லி வச்ச நீங்களே வந்து குத்து விளக்கு ஏத்துறீங்களா, அதான பிரச்சனைன்ற.
பேச்சுவாக்குல இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுதான் எனக்கு எரிச்சலை உண்டு பண்ணுது. நாங்களே கொலை பண்ணணும் கத்திரிக்காய் பண்ணணும்னா என்ன அர்த்தத்துல பேசுறீங்க?
இந்தியா இந்தி இந்தியா விடுதலை விடுதலை
ஐயா தமிழ்நாடே சொல்லுது நீங்க தான் அதுக்கு காரணம்.
சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா மரியாதை கட்டு போய் பாத்துக்கோங்க சும்மா
ஐயா ஐயா கேளுங்க, விடுதலை போராட்டம் நிறைவு பெற வேண்டும், அது ஒரு முடிவுக்கு வர வேண்டும், அதன் தலைவர் கொல்லப்பட வேண்டும் என்று இந்தியாவில் மூன்று பேர் நினைத்தார்கள். அதில் ஒருவர் கருணாநிதி,
அப்படின்னு பேசுனது இந்த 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 காலில் விழுந்து எந்திரிச்சு அந்த வைகோ பேசினாருன்னு சொல்லுவீங்க, அதானே சொல்ல வருவீங்க. வேற யார் சொன்னா?
திமுக எம்பிங்க அவரு.
இந்த திமுக எம்பியா இருக்கட்டும் கத்திரிக்காவா இருக்கட்டுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க. யாரு நாங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் நினைக்கவும் இல்லை, செய்யவும் இல்லை.
சரி, அந்த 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 பேசியதை வாபஸ் வாங்க சொல்லுங்க. அப்போ
யார் நாங்க ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கிட்ட போய் நான் என்னத்துக்கு பேசணும்? சும்மா இருங்க.
இல்லைங்க, உங்க திமுக தலைமைங்க.
இங்க பாருங்க, எங்க திமுக தலைமை சொல்ல வேண்டிய அவர் என்னைக்கு வந்து எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உள்ள வந்துட்டாரோ மறப்போம், மன்னிப்போம்.
சரிங்க ஐயா,
ஆனா அவர் சொன்ன வார்த்தை ஒண்ணு சுத்துது இல்ல.
அதை சுத்துறது தான் நான் இழுத்துக்கிட்டு இருக்கேன்ல.
சரிங்க ஐயா. சமீப காலமா வந்து naam tamilar வந்து முக்கிய உறுப்பினர்களா வெளியே போற செய்தியை வந்து உங்க ஊடகங்கள் சாரி சன் டிவி வெளியிட்டதுன்னே சொல்லலாம். ஆனா அது ஒரு முக்கிய பொறுப்பாளர் வந்து திருப்பி மாவீரர் நாள் நாள்ல வந்து கலந்துக்கினாரு. உடனே நைட்டு இன்னொரு வீடியோ வருது, சீமான் அவர் வந்து அவர் திட்டின மாதிரி ஒரு ஆடியோ வந்து தங்களை தங்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய சில யூடியூப் சேனல் வந்து வெளியிடுறாங்க. இது ஏன் ஐயா?
என்ன சொல்ல வர்றேன்னு எனக்கு புரியல.
அதாவது ஒரு பொறுப்பாளர் விலகிட்டாரு, அவர் அவரை வந்து பெரிய இஷ்யூ ஆக்குனீங்க. திருப்பி அவர் வந்து நேற்று மாவீரர் நாள் சீமானை பத்தி திமுக ஆக்குச்சு, திமுக ஐ திமுக ஆக்குச்சு, சார் சன் டிவி ஆக்குச்சுன்னு வைப்போம்.
நாங்க இஷ்யூ ஆக்கணுமா? நாங்க நாங்க யாரையும் யார் அவரு? யார் அவரு?
நத்தம் சிவசங்கரன், நத்தம் சிவசங்கரன்
நத்தம் சிவசங்கரு.
ம் கட்சியில இருந்து விலகியதா ஒரு செய்தி வந்து பார்க்குது.
ஆஹ்
நேற்று ஒரு மாவீரர் நாள்ல பார்க்கிறாரு, பார்க்கப்படுறாரு. உடனே நைட்டு வந்து ஒரு ஆடியோ வெளியே வருது, சீமானவர் வந்து அவர் திட்டினா மாதிரி.
இங்க பாரு, நீ இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சு.
பழைய ஆடியோ
சிவசங்கரனை பத்தி இங்க பாரு, சிவசங்கரனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
இவ்வளவு நாள் வெளியே வராத ஆடியோ, ஆனா புதுசா இருந்தது. உம் எனக்கு என்ன தெரியும், அவரு உங்க நண்பரா?
அவரு நாம் தமிழர், நாம் நாம் தமிழர்ல இருந்தாருங்கிறது தான் உனக்கு தெரியும்.
ம் திமுக இருந்தாருன்றீங்களா முன்னாடி?
சிவசங்கரனை பத்தி அந்த தம்பி வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம்.
ம் ம்
அவர் வந்து உண்மையிலேயே நத்தத்துக்காரர் தான். அவர் வந்து எம்ஐ எலெக்ஷன்ல நின்று ஏகப்பட்ட க அவர் வாத்தியார், பிஹெச்டி பண்ணவர். காலேஜில் வாத்தியாராக இருக்கும்போது தான் நாம் தமிழர்ல வேலையை விட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணி அவர் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் எல்லாமே இழந்துட்டாரு. இழந்ததுக்கு அப்புறம் இப்போ இந்த நாடாளுமன்ற இதில் சீட்டு கேட்டார். அவருக்கு சீட்டு கொடுக்க சீட்டு கொடுத்து கொடுக்கலைனாலும் பரவாயில்லை, சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை கொண்டுட்டு வந்து அந்த நாடாளுமன்ற திண்டுக்கல் நாடாளுமன்றத்துக்கு ஒரு ஒரு டாக்டர் டாக்டரை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க.
கொடுக்கல. மன்சூர் அலிகான் என்ன சம்பந்தமே இல்லாதவர்.
அதுல மனசுடைஞ்சு அவர் ஒதுங்கி இருந்தாரு. அவர் ஒதுங்கி இருந்தாருங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கோம் நாங்க, சரியா?
சரிங்க ஐயா, அவர் ஒதுங்கி இருந்தாரு ஐயா. நேற்று வந்து ஒரு மாவீரர் நாளுக்கு வந்திருக்காரு.
அந்த மாவீரர் நாளுக்கு வந்து இதுல என்ன ஒரு கடுப்புன்னா,
அவர் அவர் எப்படி வரலாம்? அதான் உங்களுக்கு கடுப்பு.
இங்க பாரு, வந்த எப்படி வரலாங்கிறதுல அவங்க வந்தது நான் வாழ்த்துறேன். நான் வந்து வந்து
வாழ்த்துட்டு இந்த பக்கம் ஆடியோ வெளியிடுறாரு.
அவர் வரட்டுங்கிறதை நானே இப்ப பேசுறோம், சிவசங்கரன்னு கேட்பாப்புல இல்ல இப்ப முடிச்ச உடனே நான் சிவசங்கரன்ட்டே போன் போட்டு தரேன், நான் போன் போட்டு தரேன், பேசு சரியா?
இல்ல, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஐயா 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 நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள் திரும்பவும் அந்த கட்சியில் இணையணும்னு நீங்க மனதார நினைக்கிறீங்களா?
நூத்துக்கு நூறு அந்த கட்சி வந்து ஒழுக்கமா இருக்கணும், நல்ல முறையில மீட்டிங்
இல்ல நம்ம பக்கம் என்ன சொல்லுங்க.
இல்ல இல்ல,
இருக்கணும், தமிழகத்தினுடைய எதிர்கட்சியா seeman வரணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
ஏன் எதிர்கட்சி வரணும், ஆளுங்கட்சி வரணும்னு வேண்டிக்கங்க.
ஆளுங்கட்சியா வந்தா என்ன, அவங்க நல்லா தானே.
ஆளுங்கட்சிக்கெல்லாம் வயசு பத்தாது.
உங்க வயசு பொறுத்தவரை சார் மூர்த்தி சார், இந்த வாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு போட்டோ வருது, மாவீரர் நாள்ல வந்து அவர் கலந்துக்கிறாரு, நைட்டு ஒரு மாதிரி ஆடியோ வெளியே வருது. இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு இந்த ஆடியோ வெளியே வர காரணம் என்ன?
ஆமா, இன்னைக்கு அதை ட்விட்டர்லலாம் கொஞ்சம் அது கடுமையாக தான் இவங்க பரப்புறாங்க. சார், இவங்களுக்கு வந்து இப்போ ஒரே எய்ம் வந்து இவங்களுக்கு வந்து naam tamilar தான். அதை எப்படியாவது சிதைச்சிடணும், அழிச்சிடணும், கதையை முடிச்சிடணும் அப்படின்னு தான்.
அழிக்கணும்னா இல்ல
எங்கேயாவது எவனா ஒருத்தன் நாம் தமிழர்ன்ற ஒரு பேரை சரியாக வண்டியில் எழுதலைனா கூட சரி, இப்போ நாம் தமிழர்னு எழுதிருக்குல்ல, அதில் நாக்கு கொஞ்சம் அழிஞ்சு போயிருந்துன்னு வச்சுக்க பத்தியா, ஆமாம் இவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரு, வேணும்னே இவர் வந்து அந்த நாவில் வந்து ஒரு குறைய வச்சிருக்காருன்னா இவர் அதிவிரைவில் கட்சியை விட்டு போக போறாரு இந்த டூ வீலர் ஓட்டுறவர் அப்படின்னு செய்தி போட்டால் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
தமிழ் இருந்தாலே
அதால் சித்தாந்த ரீதியாக naam tamilar seeman அவர்கள் இவர்கள் மீது விமர்சனங்களை வைக்கிறார் என்பதற்காக அல்லும் போல சொல்லுவாங்களே, எல்லா கேமராவும் அவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறான்னு, அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து naam tamilar இயக்கத்தின் மீது ஃபோக்கஸ் பண்ணி கடைசியாக ஒருத்தன் இப்போ ஒன்றும் இல்லை, ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி நான் வந்து இந்த பேர் கொண்டவன் இந்த ஏரியாவில் இருக்கிறேன், என்ன என்னோட உறுப்பினர் அட்டை இது, நான் நாம் தமிழர்லேருந்து விலகலான்னு பார்க்குறேன், என்னோட கூகுள் பே நம்பர் இது, ஏதாவது போடுறீங்களான்னா டக்குன்னு ஐயா போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு
என்ன போட்டுருவீங்களா?
நான் இதுவரை நாம் தமிழரை விட்டு போன ஆட்களை யாரை கூப்பிட்டு இங்க பேட்டி எடுத்திருக்கோம் சொல்லுங்க?
இல்லை.
எங்க சேனல்ல கட்சியில இருக்கவங்க தான் இந்த இதுல வந்து என்னோட உட்காந்து டிபேட்ல பேசியிருக்காங்களே தவிர கட்சியை விட்டு போனவங்க
ம் கட்சியை எடுத்துக்கிறாங்க, எப்படி உங்க டிபேட்ல உட்கார முடியும்? அவங்க உங்க கூட இருக்காங்களே.
கண்ண நாம் தமிழரை பொறுத்த மட்டிலும் சீமானுக்கு எதிராக எந்த நபர் இருந்தாலும் அவர் எனக்கு எதிரியே.
ம் அப்படியா?
ஆம்,
திமுகவுக்கு
seeman எதிரியா நண்பரா?
நண்பர்.
இல்ல இல்ல திமுகவுக்கு அவர் எதிரியா?
அதுதான், இதுதான் வந்து உறவாடி கெடுக்கிறது இதுதான்.
குறைகளை சுட்டி காட்டுவோங்க, தவறு செய்யும் போது தவறும்போம், ஆஹ் தவறை தவறுன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். அதுக்காக ஒருத்தரை தண்டிக்கணுங்கிற எண்ணம் எங்க கட்சிக்கோ எனக்கோ இல்லை.
இல்ல இல்ல, நாம் தமிழர் இயக்கம் வளரணும், அது வந்து மென்மேலும் பெருகணும்னு நீங்க மனசா நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா,
திமுக நினைக்கிறா?
அப்புறம் ஏன் அவர் மேல வழக்கு போடுறீங்க?
திமுக நினைக்கும், காமாட்சி நாயுடு நினைப்போம். ஆனா அதை அடக்கமா அவர் இருக்கணும், நாவடக்கம் வேணும்.
என்ன அடக்கமா இருக்கணும் ஐயா? நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு கம்முன்னு இருக்கணுமா?
காலையில இல்ல காலேஜ் திமுக வாழ்க திமுக வாழ்க திமுக வாழ்கன்னு சொன்னா போதுமா?
திமுக வாழ்கன்னு யாரும் பேச வேணாம், எங்களை பத்தி எந்த இதுவும் வேண்டாம்.
ம்
இல்ல மீண்டும் மீண்டும்
அவர் அவருடைய தம்பிகளையும் தும்பிகளையும் தவறாக பேசக்கூடாது.
ஏங்க அது அவரு அவர் கட்சியை பாத்துக்கிறாருங்க.
அவர் கட்சியை பார்த்துட்டு இருந்தா பன்னெண்டு மாவட்ட செயலாளர் போனானே, அவன் எவன் திரும்பி வந்தான்? அவன் போல அன்றைக்கு திருச்சியில போட்ட கூட்டம் லட்சக்கணக்கான பேர் வந்தானே.
சரி ஐயா,
அதையா நீங்க பாக்குறீங்க?
நாங்க ஏன் பாக்குறோம்? அப்ப உங்களுடைய வெயிட் குறைஞ்சு போச்சா இல்லையா?
இல்ல, இறுதியா ஒரே ஒரு கேள்வி.
ஆஹ்
மீண்டும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யறதுனால திமுக வந்து ஆடியோ வீடியோ கட்சி தான், பாஜக சொல்றதுல போய் நாங்க தான் உண்மையிலே ஒரு ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்லிட்டு வெளியே வருது விஷயம்.
எது எது?
திமுக வந்து பாஜக சொல்லுவீங்களா ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையான ஆடியோ வீடியோ வெளியிட்டு அரசியல் பண்ணக்கூடிய கட்சி நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கு.
ஆமா, யார் சொன்னா? நாங்க என்ன போட்டோம்?
மக்கள் சொல்றாங்க. இப்பதான் நீங்க இவ்வளவு நேரம் அதை பத்தி தானே பேசிட்டு இருந்தோம்.
என்ன போட்டுட்டு இருந்தோம்?
இந்த ஆடியோ விவகாரம்
எந்த வாடகை யார் போட்டா?
சார்
திமுக ஐடி
ஐடி விங் தான் போட்டுச்சுன்னு என்ன ஆதாரம் இருக்கு?
சார் இப்போ
உங்க ஆதரவா பேசக்கூடிய சேனல்கள் தான் அந்த வீடியோ ஆடியோ இருக்கு, எல்லா சேனலும் இருக்கு.
எந்த சேனலு?
நான் சேனல் பேர்லாம் மென்ஷன் பண்ண முடியுமா?
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
வேற ஒரு ஊடகத்துல உட்காந்துன்னு.
எங்க ஐடி விங்க அதிகாரப்பூர்வமான ஐடி விங்ல வந்தா அதுக்கு பொறுப்பு நான் ஏத்துக்கிறோம், எங்க கட்சி எங்க கட்சி ஏத்துக்கிறோம்.
நீங்க தான் ஐடி லீடரோ? ம்
அதை தவிர வேற ஆதரவாளருங்கிற போர்வையில யார் யாரெல்லாம் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பேற்க இயலாது.
ம் ம்
நீங்களா இது திமுக ஆதரவு, அவங்க திமுக ஆதரவு, இவன் அவன் சொம்படிப்பான் இவன் சொம்படிப்பாங்கிறதெல்லாம் விட்டு தொலைச்சிட்டு நேர்மையா பேசு.
சொம்படியத்தை பார்த்துட்டு தான் ஐயா பேசுறது.
அதாவது இறுதியாக ஒன்று சொல்கிறேன்.
சரிங்க.
நேற்றோ முந்தா நாள் தான் நம்முடைய முதல்வர் ஒரு இடத்துல பேசினா தெரியுமா, இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாக்கள் பலம் பெற்றுடுச்சு, இது சோசியல் மீடியா உலகம், நம்ம நம்ம கொள்கைகளை அதில் வந்து நமக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய பேர் பரப்புகிறாங்க, அதை வந்து நம்ம மிஞ்சுகிற வகையில் நம்ம அதை கைப்பற்றணும் அப்படின்னு சொன்னார் தெரியுமா. அதுதான் இது,
அதுதான் இல்லையா? ஒரே வார்த்தை. ஆமா இல்ல,
இங்க பாரு, நம்மளும் சோசியல் மீடியால நம்மளும் செயல்படணும்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
அதுதான் அது சொன்னதுதான்.
என்ன தப்பு இருக்கு?
முத நாள் விழாவில் கலந்து கொள்கிறார், மறுநாள் இது வெளியிடப்படுகிறது.
இங்க பாரு, இப்போ சீமானுடைய தம்பிகள் எல்லாம் கைய கையில வச்சுக்கிட்டு பூரா வாட்ஸ்அப்ல உட்காந்துக்கிட்டு யூடியூப்ல உட்காந்து பண்றாங்க. திமுக எவனாவது பண்றானா? பண்ண மாட்டான்.
எல்லாம் பண்றாங்க.
ஏன்னா உங்க காசு கொடுத்தாலும் ஆள் நடக்கும்.
ஆஹ் அதுதான்.
ஆஹ் அதுதான்.
ஆ.
ஆஹ்.
சரிங்க ஐயா, பல்வேறு தகவல்களை கூறுனீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. அரசியல் முதல் இணைந்தீர்கள். அரசியல் சப்ஸ்கிரைப் பண்ணு. நன்றி.